தேவனுக்கு ஸ்தோத்திரம் உண்டாகட்டும். நாம் தொடர்ந்து சங்கீதம் இருபத்தி மூன்றை தியானித்து கொண்டிருக்கிறோம். இன்றைக்கு நாம் ஆறாவது வசனத்தை தியானிக்க போகிறோம். என் ஜீவனுள்ள நாளெல்லாம் நன்மையும் கிருபையும் என்னை தொடரும். நான் கர்த்தருடைய வீட்டிலே நீடித்த நாட்களாய் நிலைத்திருப்பேன். ஆம், கர்த்தருடைய பிள்ளைகள் நாம் விசுவாசித்து நாம் நடக்க வேண்டும். நமக்கு ஒரு வீடு பரலோகத்தில் இருக்கிறது என்று நாம் விசுவாசிக்க வேண்டும். நித்திய வீடு பரலோகத்தில் இருக்கிறது. நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிற இந்த வாழ்க்கை மிகவும் மோசமானது. அழிவும் சிகிச்சையும் மருத்துவமும் அழிவுக்கு நேராக நம்மளை வழிநடத்தி கொண்டிருக்கிறது. வேதனை துன்பத்திலிருந்து நாம் இயேசுவை நோக்கி பார்க்க வேண்டும். பிரகாசமான எதிர்காலத்தை நாம் காணலாம். நிரந்தரமான வீடு பரலோகத்திலே நமக்கு கொடுக்கப்படுகிறது. அதனால தான் ரெண்டு கொரிந்தியர் ஐந்தாவது அதிகாரம் ஆறாவது வசனம் சொல்லுகிறது, தரிசித்து நடவாமல் விசுவாசித்து நடக்க வேண்டும். ஆம், நாம் இன்றைக்கு விசுவாசித்து நடக்கிறவர்களாக காணப்பட வேண்டும். ஏன் நாம் விசுவாசித்து நடக்க வேண்டும்னா, அவர் மூலமாக இந்த கிருபையிலே பிரவேசிக்கும்படி சிலாக்கியத்தை விசுவாசத்தில் நான் பெற்று இன்றைக்கு நிலை நிற்கிறோம். தேவ மகிமையை அடைவோம் என்கிற ஒரு நம்பிக்கை நமக்கு இருக்க வேண்டும். அதை குறித்து நாம் மேன்மை பாராட்ட வேண்டும். அழிவுக்குரியவைகளை அல்ல. இந்த சரீரம் ஒரு நாள் அழிந்து போகும். ஆனால் கிறிஸ்துவுடனே கூட இருக்க நமக்கு அதிக ஆசை நமக்கு இருக்க வேண்டும். அதிக நம்பிக்கை இருக்க வேண்டும். ஆம், கர்த்தருடைய பிள்ளைகள் யாவரும் நம் பரலோகத்திலே நமக்கு ஒரு வீடை ஆண்டவர் ஆயத்தப்படுத்தி வைத்திருக்கிறார். அதை நாம் தரிசித்து நடவாமல் விசுவாசித்து நடக்க வேண்டும். இன்றைக்கு நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறது நிரந்தரமானது அல்ல. அது ஒரு டெம்பரரி, குறுகிய காலம். ஆனால் நாம் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நீடித்த நாட்களாய் நிலைத்திருக்கும்படி ஆண்டவர் கிருபை செய்வார். நம்மளை ஆசீர்வாதமாக வழி நடத்துவார். அவருடைய பிரசன்னத்துக்குள்ளாக நாம் நடத்தப்படுகிறோம். ஆமேன்.